வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு அடுக்குத்தொடர். அடுக்குத்தொடர் விளக்கம்: ஒரே சொல் ஒரு முறைக்கு மேல் அடுக்கி வந்தால் அது அடுக்குத்தொடர் எனப்படும். அச்சொல்லை பிரித்தாலும் பொருள் தரும். எடுத்துக்காட்டு: மெல்ல மெல்ல, அள்ளி அள்ளி, சீப்பு சீப்பாக, பாம்பு பாம்பு, சாறை சாறை, வளர வளர, வாழ்க வாழ்க, குலை குலை, உழைத்து உழைத்து, வருக வருக, இறைக்க இறைக்க, கடை கடை. வாங்க நிறங்களில் பொருத்துவோம். தலைவரை வாழ்க வாழ்க என வாழ்த்தினர். கூட்டம் மெல்ல மெல்ல கலைந்து சென்றது. குழந்தை உணவை அள்ளி அள்ளி சாப்பிட்டான். வாழைக்குலையில் சீப்பு சீப்பாக வாழைக்காய் இருந்தது. கமலா பாம்பு பாம்பு என்று அலறினாள். எறும்புகள் சாறை சாறை சென்றன.